12ஆம் வகுப்பு மாணவி தனது கடைசி பரீட்சையை எழுதுவதற்காக பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக காத்திருந்த பெண், ஒரு பெண் என்றும் பாராமல் ஒரு குழந்தை என்றும் பாராமல் ஓட்டுநர் வாகனத்தை பஸ் ஸ்டாண்டில் நிறுத்திட்டு அந்த பொண்ணு ஏற முற்படும் போது வண்டியை இழுத்துட்டு போகிறாப்புல. எந்த அளவுக்கு அவங்க அதாவது நிறைய பேருடைய மனநிலைமை இப்படி தான் இருக்குது. அதுக்கு தான் எல்லாரும் சொல்கிறது ப்ரைவேட்டு ப்ரைவேட்டுன்னு சொல்கிறது. ஏன்னா ப்ரைவேட்டுக்காரன் ஒரு தலை ஒரு மாதிரியாக பஸ்ஸை நோக்கி ஓடி வந்தாலே நிப்பாட்டி அள்ளி உள்ளே போட்டுருவான். அது இல்லாமல் கண்ட்ரக்டரு, அதாவது ப்ரைவேட்டு கண்ட்ரக்டர் வந்து நம்ம எங்கிட்டாவது ஒரு மாதிரி திரு திரு முழிச்சோம்னா வாங்கய்யா பஸ்ஸுக்குள்ளே ஏறுங்கன்னு தூக்கி உள்ளே போட்டுருவாப்புல. அந்த அளவுக்கு ப்ரைவேட்டுக்காரங்க இயங்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு சம்பளம் குறைவு. ஆனால் அரசாங்க பணியாளர்களுக்கு சம்பளம் அதிகம். பணப்பலம் அது இது ஏகப்பட்ட இது. ஒரு டியூட்டி போனாலே 10 ரூபா 20 ரூபா கிடைக்கும். ஏகப்பட்ட வரவு அவங்களுக்கு. ஆனாலும் நம்ம யாருக்காக பஸ்ஸை இயக்குறோம், எதுக்காக இந்த இதில் இந்த டிரைவர் சீட்டில் இருக்கோங்கிறத மொத்தத்தையும் மறந்துடுறாங்க. ஸோ பாருங்கள், அந்த பிஞ்சு மனசு என்ன பத பதச்சிருக்கோ, எக்ஸாமில் அந்த பிள்ளை எப்படி போய் எழுதியிருக்கோ, இந்த வீடியோவை ஒரு பார்த்த பேரனுடைய மனநிலைமை எப்படி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன முடிவு அப்படிங்கிறது தெரியல. இதே இது வெளிநாட்டில் நடந்திருந்தால் இந்நேரம் நடக்கிறதே வேறு.